வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கேரளா அப்பம் தான் நான் ரெடி பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. அதில் சேர்க்குற பொருள் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்காக நான் வந்து ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து தேங்காய் பூ, ஒரு வாழைப்பழமும் எடுத்துக்கிட்டேன். கிரைண்டர்லேயே நான் அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் மிக்சியில் கூட நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு வாழைப்பழம், கொஞ்சம் தேங்காய், ஒரு டம்ளர் அரிசி அரைச்சிட்டு நல்லா நம்ம ஆப்ப பதம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கணும். மாவு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். மாவு வந்து இதுதான் கரெக்டான பக்குவம். மாவு வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக நெய் விட்டு தேங்காய் பூ வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். தேங்காய் பூவாகவும் எடுத்துக்கலாம், ஆனால் பல்லு பல்லாக தான் நல்லா சேர்த்துருக்காங்க. நான் பூவாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு வாழைப்பழத்தை நல்லா நெய்ஸாக கட் பண்ணி அதையும் நெய்யில் நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது ரெண்டுத்தையுமே நம்ம ஆப்பம் மேலே நல்லா மேலே தூவி விட்டோம்னா நல்லா சாப்பிட்றப்ப க்ரன்ச்சியாக வாயில் வந்து அடிபடும். வெல்லம் வந்து நான் காய்ச்சிட்டு நம்ம வந்து பாவு பக்குவத்தில் எடுக்கக்கூடாது. சும்மா அது வந்து கரைஞ்சி நம்ம வடிகட்டுற அளவுக்கு அதை வந்து நம்ம கரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் மாவோட நம்ம அதையும் சேர்த்துட்டு வெல்லத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதில் கொஞ்சம் கொஞ்சம் அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மாவை நல்லா கிண்டிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து சட்டியில் வந்து ஊற்றி ஒன்று ஒன்றா நெய் விட்டு ஒவ்வொன்றா எடுத்துக்கணும். இதை ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிறத மேலே தூவினா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.